மும்மொழி கொள்கை. இப்ப அண்ணா வந்து 1968 3 சட்டங்களை சட்டமன்றத்தில் நிறைவேற்றி தந்தார். தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு பேர் வச்சாரு தமிழ்நாட்டுக்கு. பெண்களுக்கு சுயமரியாதை திருமணங்கள் சட்டப்படி செல்லுபடின்னு அறிவிச்சாரு. இருமொழி கொள்கை அறிவிச்சாரு, ஆங்கிலம் தமிழ்னு. இன்னைக்கு நம்ம ஆங்கிலம் தமிழ் நம்ம ஆள் படிச்சுட்டு உலக அளவுல பல்வேறு துறைகளில இன்றைக்கு கோல் வச்சு கொண்டிருக்கிறார்கள் தமிழர்கள். ஆனா இப்ப இவங்க என்ன பண்றான், இந்திய நீ படிக்கணும்னு சொல்லி திணிச்சு அந்த கொள்கையை நம்ம ஏத்துக்காதனால நமக்கு கொடுக்க வேண்டிய 2150 கோடி ரூபாய நீ மும்மொழி கொள்கை, அந்த புதிய கல்விக் கொள்கை நீ ஏத்துனாதான் இந்த பணத்தை நாங்க கொடுப்போம், இல்ல தரமாட்டேன்னு நிறுத்தி வச்சிருக்கிற ஆட்சி பிஜேபி ஆட்சி. ஞாபகம் வச்சுக்க. இப்ப ஏற்பட்டாலும் நாட்டை உள்ளாமா சொல்லுங்க. இந்த ஊர் தலைவர், அந்த தமிழ்நாட்டில் தலைவர் ஒருத்தர் இருக்கான், திமுக நான் சும்மா விட மாட்டேன், அறிவாலயத்துடைய செங்கல்லாம் ஒண்ணு ஒண்ணா உருவன்றான். உருவிட முடியுமா? உருவிட முடியுமா? அறிவாலயம் சும்மா வந்துச்சா? திமுக தொண்டையுடைய ரத்தம் அறிவாலயம் சதை வந்து பார். சும்மா மிரட்டி பாக்குறானுங்க. எவ்வளோ பேர் நம்ம பார்த்த கட்சி நம்ம கட்சி, உங்க மரத்தில் இருக்கிற நாங்க பார்ப்போம். இன்னைக்கு தமிழ்நாட்டு 100 நாள் இப்ப நம்ம எல்லாம் நீங்க எல்லாம் நம்ம எல்லாம் நகரத்துல இருக்கிறோம். கிராம பகுதியில இந்த 100 நாள் வேலை செய்யறவங்க யாரு? சாதாரண வசதியாளர்கள் போய் வேலை செய்யறான். இந்த ஏழைப்பாளைங்க, தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் தான் இந்த 100 நாள் வேலை செய்யறாங்க. கிராமத்துக்கு போனா 4 மாசம் 5 மாசம் சம்பளம் பாக்கி இருக்குது. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா நம்ம தான் தர்றேன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த படுபாவிங்க தரல. கிட்டத்தட்ட 2500 கோடி ரூபாய இந்த 100 நாள் வேலைக்கு தர வேண்டிய பணத்தை நமக்கு தராம நிறுத்தி வச்சிருக்காங்க. அந்த பணத்தை கீழே கொடுக்க முடியல. ஆக திமுக, அதாவது திமுக ஆட்சிக்கு கெட்ட பேர் வரணும், தமிழ்நாட்டு மக்களை கொடுமைப்படுத்தணும்னு சொல்லி வஞ்சிக்கிற ஒரு ஆட்சி தான் மத்தியில் இருக்கிற பிஜேபி ஆட்சி. அதுக்கு ஆதரவா இருக்கிறாங்க இங்க இருக்கிற அதிமுக காரன். இந்த மும்மொழி கொள்கைக்கு ஒரே ஒரு கண்டன குரல் கொடுத்துருக்காங்களா இது இல்லையா? சொல்லுங்க பார்க்கலாம். எதை பத்தி கவலையே கிடையாது. நம்மளை விமர்சனம் பண்றானே தவிர பிஜேபி விமர்சனம் பண்றது கிடையாது.
நம்மளாம் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். 2026 தேர்தலில் 200 தொகுதியில் நாம் ஜெயிச்சு ஆகணும்னு சொல்லி தலைவர் நம்ம கட்டளையிட்டு இருக்கிறாரு. போன நாடாளுமன்ற தேர்தல் மாதிரி இருக்காது. இன்னும் நெருங்க நெருங்க நமக்கு எவ்வளவு தொல்லை கொடுக்குமோ அவ்வளவு தொல்லை கொடுப்பானுங்க. சாதாரண விட்டுற மாட்டானுங்க. பல மாநிலங்களை நம்ம பாக்குறோம்ல என்ன நடக்குதுன்னு. அதுல பல தொல்லைகள் இன்னும் கொடுப்பான். அதனால நம்மளாம் எச்சரிக்கையா இருக்கணும். நம்ம வேகத்தை அதிகப்படுத்தணும். கட்சி அந்தந்த கிளைகளில பலப்படுத்தணும். கட்சி பலமா இருக்குது, பொதுமக்கள் நம்ம பக்கம் இருக்கிறாங்க. யாருக்கும் நம்ம கவலைப்பட வேண்டியதே இல்லை. நாம ஒற்றுமையா இருந்துட்டோம்னு சொன்னா இவனுங்கெல்லாம் மொத்தமா சேர்ந்து வந்தா கூட நம்ம தனியா நின்னா கூட மிகப்பெரிய வெற்றியை நாம் பெறுவோம். கட்சி பலமா வச்சிருக்கிறோம், தொண்டர்கள் பிரமாதமா இருக்கிறாங்க. அதனால வருகை தந்திருக்கிற கழக நிர்வாகிகள் நம்முடைய வேகத்தை இன்னும் அதிகப்படுத்துவோம், வேகமா பணியாற்றுவோம், ஒற்றுமையா பணியாற்றுவோம். தலைவருடைய இலக்கு 200 தொகுதி, 200 தொகுதியை நாம் வெல்லுவோம். அதற்கு இன்றையிலிருந்து தலைவருடைய பிறந்தநாள் விழாவிலே சூளுரை ஏற்றுக்கொண்டு அந்த பணியை தொடருவோம் என்று சொல்லி.